தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசுக்கு எதிரான கண்டன பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்ற ஆவடிக்கு வருகை தரும் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழும் ஆவடி சாமு நாசர், சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர்.
சிவராமன், ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் தற்போதைய நிலவரம் என்ன சொல்லுங்க.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலை பொறுத்தவரை மொத்தம் நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் களத்தில் நின்றனர். இதில் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட இரண்டு கட்சிகளுக்கும் இடையே தான் பிரதான போட்டியானது நிலவியது. இதில் திமுக வேட்பாளர் பார்த்தோமேனால் தற்பொழுது வரை முப்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கு தொடர்ந்து முன்னிலை பெற்று வருகிறார். ஆம் ஆத்மி கட்சியின் வேட்பாளர் தற்பொழுது மூன்றாயிரம் வாக்குகளை மட்டுமே பெற்றிருக்கிறார். நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிட்டு இருந்த நிலையில் முப்பத்தி ஒரு சுயேட்சை வேட்பாளர்கள் பார்த்தோமேனால் தற்பொழுது ஒற்றை எண்ணிக்கையிலான அந்த வாக்குகளைத்தான் தற்பொழுது பெற்றிருக்கிறார்கள். இதில் சுயேட்சை வந்து பார்த்தோம்னால் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் பெரும்பான்மையான மக்கள் சுயேட்சை, அதாவது அதாவது முதல் இடத்தில் நான் வந்து பார்த்தோம்னால் திமுக, இரண்டாம் இடத்தில் வந்து நாம் தமிழர், மூன்றாவது இடத்தில் நோட்டாவிற்கு அதிகமான வாக்குகள் விழுந்திருக்கிறது. நோட்டாவிற்கு எழுநூற்றி தொண்ணூறு வாக்குகள். அதே போன்று நாம் தமிழர் கட்சிக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு வாக்குகள் விழுந்திருக்கிறது. வந்து திமுகவிற்கு முப்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் விழுந்திருக்கிறது. மொத்த வாக்குகளில் பத்து சதவீதம் வாக்குகளை பிடித்தால் மட்டுமே டெபாசிட் தொகையை தக்க வைக்க முடியும். தற்பொழுது வரை அந்த நாம் தமிழர் கட்சி டெபாசிட் தொகையை இழக்கக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாகி இருக்கிறது. திமுக ஈரோடு கிழக்கில் எளிதாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலானது நிலவுகிறது. திமுகவை பொறுத்தவரை முக்கியமான நட்சத்திர வேட்பாளர்கள் அந்த தொகுதிக்கு பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை. முக்கியமாக முதல்வர் மு க ஸ்டாலின் ஈரோடு கிழக்கில் பிரச்சாரம் மேற்கொள்ளவில்லை. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் புறக்கணிக்கிருந்த நிலையில் தற்பொழுது எளிதாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் தான் நிலவுகிறது. அந்த தொகுதியில் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் மட்டுமே அந்த தொகுதியில் முகாமிட்டு தொடர்ந்து சந்திரகுமார் அவர்களின் வெற்றிக்காக பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார். தற்போதைய நிலவரப்படி திமுக எளிதாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. மதியம் ஒரு மணிக்குள் முழு நிலவரம் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக வேட்பாளர் சந்திரகுமார் அவர்களுக்கு அந்த வெற்றி சான்றிதழ் தருவதற்கான அந்த பணிகள் வந்து ஒரு மணி அளவில் நடைபெறும் என தெரிய வருகிறது. நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் வந்து பார்த்தோம்னால் ஒரு படு தோல்வியை தழுவக்கூடிய நிலைதான் இருக்கிறது. இதற்கு பல்வேறு முக்கிய காரணங்கள் சொல்லப்படுகிறது. பிரதான கட்சிகளான அஇஅதிமுக மற்றும் பாஜக தேர்தலை புறக்கணித்திருந்த நிலையில் அந்த அந்த தொகுதியை பார்த்தோம்னால் முக்கியமான ஒரு மாநில கட்சியான நாம் தமிழர் கட்சி மட்டுமே போட்டி இருந்தது. ஆனாலுமே கூட அந்த தொகுதியில் கடுமையான ஒரு போட்டி தருவதற்கு நாம் தமிழர் கட்சி தவறிவிட்டது. தற்போதைய சூழலில் திமுக வேட்பாளர் சந்திரகுமாரின் வெற்றி என்பது எளிதாக இருக்கிறது.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் சீமானுக்கு பேரிடியாக அமைந்துள்ளதே, பெரியார் அரசியலை கையில் எடுத்ததுதான் காரணமா?
குறிப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு பார்த்தோமேனால் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பெரியார் குறித்தும் பெரியாருடைய அந்த தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் கொச்சையான வகையில் வந்து பார்த்தோமேனால் செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருந்தார். இதற்கு கடுமையான எதிர்ப்பானது கிளம்பியிருந்தது. என்னென்னு சொன்னால் ஈரோடை பொறுத்தவரை பெரியார் அவர்கள் பிறந்த மண், அந்த தொகுதியில் வந்து பார்த்தோமேனால் பெரியார் குறித்து வந்து வந்து பார்த்தோமேனால் கொச்சையாக பேசியது அந்த தொகுதி மக்களை கொந்தளிப்பு அடைய செய்தது. அதே போன்று தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிடர் கழகம் வந்து உள்ளிட்ட பல்வேறு திராவிட இயக்கங்களுமே கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து வந்து தொடர்ந்து தெரிவித்து வந்தன. இதனால் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னால் ஒரு கடுமையான எதிர்ப்பானது அந்த தொகுதியில் கிளம்பியது. இதுவுமே கூட ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் எட்டு சதவீத வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்த நிலையில் அந்த வாக்கு சதவீதம் என்பது இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுகவின் வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் எனவும் பார்க்கப்படுகிறது. என்னென்னு சொன்னால் பிரதான கட்சிகள் வந்து புறக்கணித்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினொன்றில் இதே வி சி சந்திரகுமார் தான் போட்டியிட்டு வெற்றியிருந்தார். அதே போன்று இரண்டாயிரத்தி பதினாறில் அஇஅதிமுக சார்பில் போட்டியிட்ட தென்னரசு அவர்கள் போட்டியிட்டு வெற்றியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த தேர்தலில் பார்த்தோமேனால் திருமகன் ஈவேரா அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அதர் அவர் மறைவிற்கு பின்பு பார்த்தோமேனால் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுது இரண்டாவது முறையாக இடைத்தேர்தலை சந்திக்கக்கூடிய ஈரோடு கிழக்கில் மீண்டும் திமுகவை நேரடியாக போட்டியிட்டு தற்பொழுது வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலானது நிலவுகிறது. வந்து இதில் முக்கிய அம்சமாக பார்க்கப்பட வேண்டியது நோட்டா மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. முப்பத்தி ஒரு சுயேட்சை வேட்பாளர்களும் தற்பொழுது வரை ஒற்றை எண்ணிக்கையிலான அந்த வாக்குகளை மட்டுமே பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வெற்றியானது வரக்கூடிய பொது தேர்தலில் திமுகவுக்கு முன்னோட்டமாக அமையுமா சிவராமன்?
அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக திமுக கருதுகிறது. இதற்கான பணிகளைத்தான் தற்பொழுது திமுக முன்னெடுத்து வருகிறது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடந்தாலுமே கூட அதை புறக்கணித்துவிட்டு தற்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வது, அதே போன்று திருநெல்வேலிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வது, அந்த தொகுதிகளுக்கு வேண வேண்டுமான அந்த நலத்திட்ட உதவிகளை துவங்கி வைப்பது உள்ளிட்ட மக்கி முக்கிய பணிகளை தற்பொழுது முன்னெடுத்து வருகிறார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக திமுக பார்க்கிறது. ஆனாலுமே கூட அந்த தொகுதியில் வந்து எதிர்க்கட்சிகளின் சார்பில் எந்த ஒரு முக்கியமான வேட்பாளர்களும் போட்டியிடாத நிலையில் அங்கு வந்து சென்று பிரச்சாரம் மேற்கொள்வதை விட வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதுதான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதற்காகத்தான் தற்பொழுது தொடர்ந்து திமுக தனது தேர்தல் பணிகளை தொடர்ந்து மேற்கொண்ட வண்ணம் இருக்கிறது.
திமுகவின் வெற்றி என்பது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று அஇஅதிமுக மற்றும் பாஜக உள்ளிட்ட இரண்டு பிரதான கட்சிகளுமே இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கின்றன. ஒருவேளை இதில் தோல்வியை தழுவினால் அது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும், தொண்டர்களை சுணக்கமடைய வைக்கும் என்ற ஒரே காரணத்திற்காக தற்பொழுது அந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள். திமுக இந்த வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய நிலையில் விரைவில் வி சி சந்திரகுமார் அவர்கள் அண்ணா அறிவாலயம் வந்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை வெற்றி சான்றிதழை சமர்ப்பித்து அவர் வாழ்த்துக்களை பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இது என்னதான் வந்து பார்த்தோம்னால் வந்து முறைப்படி தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அந்த சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை தற்பொழுது திமுக உள்ளிட்ட முக்கிய கட்சிகள் துவங்கி இருக்கிறது. இதில் முக்கிய அம்சமாக தமிழக வெற்றி கழகம் ஈரோடு கிழக்கில் வந்து புறக்கணித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அவர்களுமே இந்த சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை தற்பொழுது துவங்கி இருக்கிறார்கள். அஇஅதிமுக வரக்கூடிய மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் முடிவுகள் தற்பொழுது முழுமையாக வந்துவிட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். பதினோரு மணி அல்லது பன்னிரண்டு மணிக்குள் இந்த தேர்தல் முடிவுகள் மொத்தமாக வந்துவிடும். அதற்கு பின்பு அந்த வெற்றி சான்றிதழானது வந்து வேட்பாளருக்கு தந்துவிடும். அடுத்த கட்டமாக திமுக செய்ய வேண்டிய பணிகள் குறித்து விரைவில் அதற்கான ஆலோசனைகளும் அண்ணா அறிவாலயத்தில் நடத்துவதற்கு வந்து திட்டமிடப்பட்டிருக்கிறார்கள். அவர் அதற்கான அந்த பணிகளும் தற்பொழுது துவங்கி நடைபெற்று வருகிறது.
டெல்லி சட்டசபை தேர்தல் மற்றும் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை குறித்த பல தகவல்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.